எப்படி போகுது?
சூப்பரு.
எப்படி லைக் பொதுவா எப்படி வெளில?
சூப்பரு. நான் என்ன சொல்றேன், எனக்கு அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்த அருண், ரெண்டாவது வீக் ரெண்டு வீக்ல பார்த்த அருணை விட எனக்கு இப்போ பார்த்த அருண்.
இது விழாதுல
சாக்காத பைத்தியமே.
விழுமா விழுமா?
இப்படி காமிச்சா இப்படி இப்படி
சரி, இது இப்படி வச்சு அது மேலும் தெரிய போகுது. நீ எடுத்துட்டு வர போறியா? நானே
உங்க இருங்க. நானா என்னடா ஆள மாத்தி விடுற?
எனக்கு ரொம்ப பயம். என் வாழ்க்கையிலே இவ்வளவு பயம். விஷால் கொஞ்சம் எனக்கு ஏதாவது எனர்ஜி குடுறா.
நல்லா இருக்கா?
ரொம்ப நேரம் நிறுத்தாதேன்னு சொல்லிட்டு ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு போனவர்.
சரி, நான்
அருண் ப்ரோ ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு போனவர்.
நான் அவன்கிட்ட சொல்லிட்டு குடுக்குறேன் ஏதாவது ஒரு வார்த்தை.
நீங்க எல்லாரும் போய் அவரை
அப்ப இந்த கையில பின்னாடி
நீ நேரம் போய் குடுறி.
நீ பேசினா
நீ தலையில வைக்காதடி.
என் தலையில வைக்க அசிங்கமா இருக்கு.
ஏன்டா இப்படி பண்றீங்க? தலையில வச்சுக்கிறேன் தெரிஞ்சிரும்.
தெரிஞ்சிரும் நீ தலையில வச்சா. ஏய், எவ்வளவு அழகா பண்ணிருக்கோம். எனக்கு பின்னாடி
ஒரு நிமிஷம் இரு, நான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தை சொல்லிட்டாவது
அப்ப கூட நீ சொல்லிட்டு நான்
ஏய், எல்லாரும் நகர்ந்து வாங்க கைஸ்.
இரு, அது இதை வச்சு
கைஸ் கைஸ், நம்ம எல்லாரும் இப்படி ஒரு ப்ராப்பரா ஒரு இடத்துல நிப்போமே.
எப்படி எல்லாம் என்ன பண்ண வைக்கிறீங்க வந்து?
நீ கையில எடுத்துட்டு போய் காமிச்சாலே நல்லா இருக்கும்.
நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு காமிக்கலாம்னு பார்த்தேன்.
கண்ணாடியில தெரியுது, அங்க கண்ணாடியில தெரியுது.
நீ குடு. இப்படி வச்சுக்குவா?
நீ போ.
Okay, done done. Okay okay okay.
ஏன் உன்னை இது பண்றது ரொம்ப
ஏன்டி ஷால் மூடுற ஃபுல்லா?
ஐயோ, நாஸ்தி பண்ண இவ.
நடுவுல நில்லு சவுண்ட். நாங்கெல்லாம் சுத்தி நிக்கிறோம் சவுண்ட்.
ஐயோ, இவ இது பண்ணுறடா.
ஏய், அப்படிலாம் பண்ணாத சவுண்ட் சவுண்ட் சவுண்ட்.
நான் புடிக்கிற பின்னாடி, நான் புடிக்கிற பின்னாடி.
Calm down.
ஏன் நீங்க எல்லாம் பதட்டம்?
நானே பண்றேன். போ.
அவங்களே போடுவாங்க.
இல்ல, நான் புடிக்கிறேன், நீ பேசு.
அவங்களே போடுவாங்க போடுவாங்க பாரு.
என்ன அது வேணாம்.
இது
டேய், டேய்.
உன்
விழிகளில் விழுந்த நாட்கள், விழிகளில் விழுந்த நாட்கள்
அதுல உன்
நான் கரைந்தது அதுவே போதுமே, வேண்டாம்.
பிக் பாஸ் வரலாற்றில்
போ போ.
சிங்கம் தீபக் அண்ணன்.
ஐயோ,
ஏன்டா எல்லாம் இப்படி அமைதி ஆயிட்டீங்க?
உங்க மேல ஒரு முரண்பாடு.
ஆமா ஆமா, உடன்பாடு இருக்கான்னு கேக்குறதே அந்த முரண்பாடு.
வந்து போய் என்ன சொன்னாங்கன்னு கேட்டியா?
ஆமா.
கேட்டியா?
ஆ.
சரி, ஓகே.
சொல்லு.
ஐயோ.
ஏய், என்ன?
ஏய்
soundarya.
சரி, ஓகே.
குடுங்கடா ஆயுதத்தை.
சும்மா எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அதனால அது சொல்லலாம்.
சொல்லு சொல்லு.
ஏய் நீ
ஏய் என்னடா?
ஏய் நான் சமைச்சதுடா.
ஐயோ அது குழம்பா?
ஐயோ.
புளி குழம்பு. சரி.
நான் திரும்பணுமா?
வாங்கிட்டு
அப்படி திருப்பாத.
Okay ready.
Ready.
3 2 1.
Wait பண்ணு, வெயிட் பண்ணு.
நீ இப்படி வா, இப்படி வா விஷால், நீ இப்படி வா.
ஐ
இப்படி வா.
அப்படி என்ன சமைச்சு வச்சிருக்க?
இல்ல, சமைக்கல. எனக்கு பிடிக்கும்.
ம்.
ஆனா இது வரைக்கும் அவ்வளோ சொன்னதில்ல.
ஓகே.
ஓகே.
இருந்தாலும் பிடிக்கும்.
ஓகே.
உன்னை நீ அக்செப்ட் பண்ணுவேன்னு நான் நம்புறேன். ஏன்?
ஏய்.
ஏய் இது என்ன
அக்செப்ட்
soundarya
டயலாக் போதும்.
அடுத்தது சொல்லு.
ஆக்ஷன்ல
ஏய் சார்
அக்செப்ட் பண்ணுவியா?
ஏன் சொல்லு என்னன்னு.
என்னடா
குழம்பு கீழே
கொட்ட போறடி அது. நீ அது கீழே விழ போறடி.
என்ன சொல்ற?
சரி, இரு, இரு.
என்னடா நான் கரெக்டா தான் ஹைட், அப்புறம் என்ன பிரச்சனை? ஏன் அதெல்லாம் கழட்டினேன்? என்னடா இது? எந்திரி எந்திரி.
Love you.
Bro வீட்லயே காஸ்ட்லியான ப்ரொவிஷன் வச்சு பண்ணிருக்காங்க.
Oh my God.
ஏய் அதை புடிங்கடா யாராவது.
Love you too.
புடிச்சுக்கோங்க.
சொல்லிட்டோம்.
இரு
I love you two சொன்னியா, அது இல்லையா? அப்போ
இரு இரு. இது நான் எப்படி ரியாக்ட் பண்ண தெரியல எனக்கு. ஒரு
எல்லாம் ஐயோ, வாங்கிட்டு வந்திருக்கேன்டா கேமரா முன்னாடி அப்பா கிட்டலாம்.
ஐயோ
என்ன சொல்றது தெரியல. இது இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் வந்து என் லைஃப்ல நடந்தது கிடையாது. ஸோ
என் லைஃப்ல நடந்தது கிடையாதுடா.
பட் எப்படி சொல்றது, thanks lot. எனக்கு பிளாங்க் ஆயிடுச்சுடா. ஏன்னா நான் உங்களை சர்ப்ரைஸ் பண்ண வந்தா என்ன இப்படி பிளாங்க் பண்ணி
சரி, இதை விட்டுட்டு நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லிருங்க.
நம்ம இப்படி இப்படி படிச்சுக்கலாம்.
சவுண்ட் நான் இதை சொல்லி ஆகணும். லைக் எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும். We been a very good friend, best friends. Like எனக்கு ஏதாவது ஒன்றுனா எனக்கு நின்றுருக்கு அப்படி. அதுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்துலேயுமே நின்றுருக்காரு. என்னை போன சீசன் வந்துட்டு நெகட்டிவ் பேர் இருந்தாலுமே வந்து இல்லை இல்லை நீ பயங்கர பாசிட்டிவ் அப்படின்னு எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்த ஒரு பர்சன். இது வரைக்கும் இந்த மாதிரி எனக்கு சொன்னதே இல்லை. அண்ட் இது நான் எப்படி சொல்றது, ஏன்னா நேற்று தான் உங்க அப்பாலாம் வந்துட்டு போயிருக்காரு. நீ அவங்ககிட்ட அவங்க என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியல. லைக்
இல்ல, அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நம்புறேன்.
நீங்க நினைக்கிறது
இல்ல எனக்கு ஓகே, எனக்கு பிடிச்சிருக்குதான்.
அதாவது இது என்ன எப்படி சொல்றது, இந்த கேசினோல ஜாக்பாட் அடிச்சோன்னே என்னன்னே புரியாது தெரியுமா? இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது நான் அப்படிதான் நினைச்சேன். 5 வருஷம் கனவு வந்தோடனே நான் பயங்கரமா ஒரு என்ஜாய் பண்ண நினைச்ச ஒரு மூமெண்ட் மாதிரி எனக்கு இப்போ மறுபடியும் ஃபீல் ஆகுது இந்த செகண்ட் டைம்ல. அண்ட் இருந்தாலும் லைக் நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் லைக் நீ ஃபினாலே கிட்ட வந்துட்ட, இன்னும் 23 டேஸ் இருக்கு. ஸோ இதில் கான்சன்ட்ரேட் பண்ணு, டைவர்ட் பண்ண அப்படி கிடையாது.
டிக்கெட் வின் பண்ணா ஒத்துப்பியா?
நான் என்ன சொல்றேன், இந்த 23 டேஸ்மே கான்சன்ட்ரேட் பண்ணி டைவர்ட் ஆகாம கரெக்டாக நீ கேமில் ஃபோக்கஸ் பண்ணி ஆடு. அண்ட் வெளியில வா, இல்லை நீ வெளில வா, கண்டிப்பாக பார்த்துக்கலாம்.
அப்போ சொல்றேன்னு சொல்றியா?
And I am so happy and love you.
Sir, இந்த ஏர்போர்ட்ல போர்டு பிடிக்கிற பையனை கொஞ்சம்
இதுக்குதான் உங்களை கூட்டிட்டு வந்து
இது நான் அப்படியே எடுத்துட்டு போவா, இதை எடுத்துக்குவா.
வேணாம்.
ஏய் வாங்க, ரவுண்டா கொடுத்து விடு.
பாட்டு பாட சொன்னேன், பாட்டு பாட சொன்னேன், ஒரு டான்ஸ் ஆடுறீங்களா?
ஆ சொல்லு,
மெமரி.
வா, பாட்டு பாட சொல்ற அவளே.
என்ன பாட்டு பாட போற?
வா.
நான் பாடு, என்ன அவன் பயப்படுறான், நான் பாட்டு பாடுவேன்.
ஏய் ஏய் எனக்கு
அது இல்ல, நான் சொல்றேன்.
அப்படியா? அவன் தலைவர் தினேஷ் தலைவர் இருக்காரு.
உன் விழிகளில் விழுந்த நாட்களில் நான் கரைந்தது அதுவே போதுமே, வேறு எதுவும் வேண்டாமே பெண்ணே. உன் உயிரினில் கலந்த நாட்களில் நான் கரைந்தது அதுவே போதுமே, வேறு எதுவும்.
அவர் மூஞ்சில திரும்ப பாரு.
கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன், ஆல் தான் முடிஞ்சு போச்சு.
அப்படியா?
Very good, all the best. வாழ்த்துக்கள்.
Happy for you guys.
சாட்சி.
சாட்சி நான் இருக்கேன்.
ஐயோ எனக்கு இது புரியல சார், இதெல்லாம் கொஞ்சம் எடிட் பண்றீங்க.
உன் வீட்லயே அட பாவி, என் வீட்டுல நினைச்சு உனக்கு பயமா இல்ல?
உன் வீட்லயே தான் இது. இப்போ அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க?
அது போய் பாத்துக்கிறேன்.
நீங்க போய் பாத்துருங்க.
நீ போய் தான் ஃபர்ஸ்ட் போய்.
ஏய் நீ தான் தப்பிச்சுப்ப, 21 நாள் இங்க இருந்துருவ. இப்போ.